நாடு முழுவதும் கடந்த ஆண்டு நடிகர் விஜயின் தவெக உட்பட 60 கட்சிகள் தொடங்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் தகவல். ஊரக வேலை திட்டத்தில் 14 கோடி ரூபாய் பணம் கையாடல் செய்யப்பட்டது குறித்து விசாரணை நடத்த மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சமூக நீதியை சிதைக்க தேசிய கல்விக் கொள்கையை நடுவண் அரசு கொண்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் மது போதையில் பொது இடத்தில் ரகளையில் ஈடுபட்ட சென்னையைச் சேர்ந்த 2 இளைஞர்களை கைது செய்தது காவல்துறை. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பகுதியில் சிறுத்தை நடமாட்டத்தால் பொதுமக்கள் அச்சம். வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பு. மகா சிவராத்திரியையொட்டி விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி கோவிலுக்கு வரும் 25 முதல் 28ஆம் தேதி வரை பக்தர்கள் செல்ல அனுமதி. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக ஆசிரியர் பதவி உயர்வில் சமூக அநீதியை போக்க அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். தங்கம் விலையில் பவுனுக்கு 160 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 64,360 ரூபாய்க்கு விற்பனை. FBI எனப்படும் அமெரிக்க புலனாய்வு அமைப்பின் புதிய தலைவராக பொறுப்பேற்ற காஷ் பட்டேல் பகவத்கீதை மீது கை வைத்து பதவியேற்பு. பிணை கைதியாக பிடிக்கப்பட்ட உயிரிழந்த பெண்ணுக்கு பதில் வேறு ஒருவரின் உடலை ஹமாஸ் ஒப்படைத்ததாக இஸ்ரேல் குற்றச்சாட்டு.